ஸோ இன்றைக்கி அந்த மாடல்ஸ் வச்சு உங்களுக்கு மாடல்ஸ்லாம் ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து மஸ்ட்டு போட்டுக்கங்க. இது சப்ஜெக்ட்டு, லிட்டில் ஃபிங்கர் இங்கே வந்து மஸ்ட்டு, இங்கே செகண்ட் ஃபிங்கர் SHOUL should, இது have to, இங்கே ஹேஸ் டு. ஏன் கட்டவரலுக்கு ஹேஸ் டு? Very good. ஏன்னா கட்டவரில் he she it இருக்கு. He she இட்டுக்கு ஹேஸ் டு தான் வரும். He she it ரெகுலராக நோட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது கட்டவரில் he she it இருக்குது. இப்படி கூட இந்த ஹீக்கு அண்டர்லைன் பண்ணிக்கலாம், ஷீல இருக்க இதுக்கு அண்டர்லைன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு மெமரியில் நிற்கும். அதுவும் இல்லாமல் சிங்குலர் கட்டவரல் சிங்குலர் அந்த எஸ்ஸை அண்டர்லைன் பண்ணிக்கலாம், ஷீல இருக்க எஸ். சும்மா சின்ன சின்ன மெமரி டெக்னிக்காக அதெல்லாம் சொல்கிறோம். சிங்குலர் கட்டவரல் சிங்குலர், ஸோ அந்த எஸ்ஸையும் எஸ்ஸையும் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த must, should, have to, has to இது நாலுமே பார்த்தீங்கன்னா தமிழ் வேண்டும்னு வரும். வேண்டும், இந்த நாலுத்துக்குமே வேண்டும் நூன்னு வரும். இல்லைன்னா தமிழில் பேச்சு தமிழில் நூன்னா போகணும், ஹெல்ப் பண்ணணும், சாப்பிடணும், தூங்கணும், படிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அது நூம்னு சொல்கிறது எல்லாமே இந்த நாலுமே. எது எதுக்கு இப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணணுன்றது இந்த ஃபிங்கர்லேயே சொல்லிடுறோம். இந்த லிட்டில் ஃபிங்கரில் ஐ இருக்குது, செகண்டில் you you we இதே இருக்குது. இந்த நாலு விரலுக்கு பார்த்தீங்கன்னா அது நாலுமே யூஸ் பண்ணலாம். மஸ்ட்டு எங்கே போடணும், ஷுட்டு எங்கே போடணுன்றது பாருங்க. மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஃபோர்ஸ், MUST must என்ன பண்ணுறீங்க, மோர் ஃபோர்ஸ். மோர் ஃபோர்ஸாக இருக்கிற இடங்கள்லாம் நம்ம ஒரு மதர் வந்து குழந்தைகிட்ட சொல்லும்போது you must work hard, you must do your homework, you must study well. So must எம்ல இருக்கு, மோரில் மோர் ஃபோர்ஸ். அடுத்தது should, SHOULD, should பார்த்தீங்கன்னா ஸ்லைட் ஃபோர்ஸ். ஸோ should எஸ்ல இருக்கு, ஸ்லைட்டில் எஸ் இருக்கு, அப்படி அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அதே மாதிரி have to has to பார்த்தீங்கன்னா ஹைலி பொலைட்னு எழுதிக்கங்க. HIGHLY, highly polite. So இங்கே ஹெச் இருக்கு, இங்கே ஹெச் இருக்கு, இங்கே ஹெச் இருக்கு. ஸோ மஸ்ட்னாலும் வேண்டும், ஷுட்டுனாலும் வேண்டும், have டுனாலும் வேண்டும், ஹேஸ் டுனாலும் வேண்டும். இந்த மஸ்ட்டு should have to இந்த நாலு விரலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக have to இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸ்க்கு தான் வரும், மஸ்ட்டு should has to இந்த எல்லா ஃபிங்கர்ஸ்க்கும் வரும்னு வச்சுக்கணும் நீங்கள்.
இன்னொருத்தர் ரிப்பீட் பண்ணுறோம். I must work hard, you must work hard, you must work hard, we must work hard, they must work hard. அதே மாதிரி he must work hard, she must work hard, it must work hardம் சொல்லலாம். அதே மாதிரி should வந்து ஒரு பேரண்ட்னுடைய ஃப்ரெண்டு நம்ம கிட்ட சொல்லும்போது should வந்துடும். ஸ்லைட் ஃபோர்ஸ், டாக்டர்ஸ் வந்து நமக்கு அட்வைஸாக சொல்லும்போது should வந்துடும். அதே மாதிரி எல்லா ஃபிங்கர்ஸ்க்கும் should போடலாம். I should go, you should come, you should come, we should help them, they should help themselves, he should come, she should come, it should rotate well, fan சொல்கிறோம். ஸோ இது எல்லாத்துக்கும் must should. என்ன இதுலனா இந்த நாலுத்துக்கு have, இந்த நாலு விரலையே வச்சுக்கலாம். HA we have. இந்த has to வந்து இந்த கட்டவரில் என்ன இருக்குது, he, she, it, இதுக்கு மட்டும்தான் has to use பண்ணணும். இது யூஸ் பண்ணக்கூடாதான்னு கேட்பீங்க. இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷுட்டே யூஸ் பண்ணிட்டா நமக்கு மெமரியில் ஈஸியாக நிற்கும். எதுக்காக சொல்கிறோன்னா கன்ஃபியூஷன் வராது. இது அகெயின் இந்த ஃபிங்கரிங்லேயே வருது பாருங்க உங்களுக்கு. I should help them, நான் அவர்களுக்கு உதவ வேண்டும். Should I help them? I shouldn't help them. Shouldn't I help them? இல்லையா? When should I help them? Why shouldn't I help them? I should help themனா நான் அவர்களுக்கு உதவணும், உதவ வேண்டும். Should I help themனா நான் அவர்களுக்கு உதவணுமா, உதவ வேண்டுமா? I shouldn't help themனா நான் அவர்களுக்கு உதவக்கூடாது. Shouldn't I help themனா நான் அவர்களுக்கு உதவக்கூடாதா? When should I help themனா நான் அவர்களுக்கு எப்பொழுது உதவ வேண்டும்? Why shouldn't I help themனா நான் ஏன் அவர்களுக்கு உதவக்கூடாது? ஸோ இந்த should ஒன்று மட்டும் வச்சுட்டோம்னா எல்லா ஃபிங்கர்ஸ்க்கும் should. But மற்றவங்க பேசும்போது அந்த have to ஏதோ has to போயிட்டு பேசுகிறாங்கன்னு ஒரு சிலர் என்கிட்ட நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. அதனால தான் இந்த ஃபிங்கரிங்கில் இதை ரிசர்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தவங்க பேசினா நம்மளும் தைரியமாக பதிலடி கொடுக்கறதுக்காக தான் இந்த ஃபிங்கரிங்கில் இதை நிறுத்திக்கிறோம். இந்த நாலு ஃபிங்கரில் have, he ஷீட்டுக்கு ஹேஸ்ன்ட்டு. சரிங்களா? இப்போது இதை வச்சு இன்றைக்கி ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் பார்க்க போகிறோம். மஸ்டையும் ஷுட்டையும் எடுத்துக்கலாம், ஒரே பேக்கேஜாக எடுத்துக்கலாம். இங்கே ஆக்டிவ் வாய்ஸ், இந்த side passive voice. He must play well. சரிங்களா? He must play wellனா ஃபோர்ஸாக சொல்கிறோம், அவர் நன்றாக விளையாடணும், விளையாட வேண்டும். இப்போ இதில் வந்து பாசிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா he must be played well வராது.
தமிழ்லையும் சொல்ல மாட்டோம் இல்லையா? He must be played well. இது தப்பு, ராங் யூசேஜ், சொல்லக்கூடாது, வரவும் வராது, மீனிங் நல்லா வராது, சரியாக வராது. He must be played வெல்னா என்னது? அவரை செல் நல்லா விளையாடணும்பா அப்படின்ற மாதிரி நம்ம பேசுறதுல தமிழ்லேயே. ஸோ ஒரு கேமை சொல்லும்போது it must be played well, it must be played well, it must be played well. இன்னும் என்ன சொன்னோம்? Must be played வெல்லும் ஒன்று தான். Should இருந்தால் ஈஸியாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஆக்டிவ் வாய்ஸ்லையும் பேசிவ் வாய்ஸ்லையும் ஷுட்டே வச்சு நம்ம மைண்டில் படிக்கும்போது நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா ஸ்போக்கன் வரும்போது அந்த பிசிறு வராது நமக்கு. We won't budge, மெட்ட மாட்டோம். பியூடிஜி பட்ஜ்னா ஹெசிடேட் பண்ண மாட்டோம். It should be played well, it must be played well, it should be played well. ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். இதை நல்லா விளையாடணும், சரிங்களா? இப்போ வேற ஒரு வேர்ப் வச்சு சொல்கிறேன் பாருங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. Active voice, passive voice. He must write well. இதுக்கு என்ன சொன்னோம்? He must be written well வராதுன்னு சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஈக்குவலண்ட் வந்து it must be written well, சரிங்களா? ஸோ இதுக்கு இந்த நாலு ஃபார்மேட்டில் he must write well, must he write well, he mustn't write well, mustn't he write well. அதுக்கு பதிலாக இந்த மஸ்ட் பதிலாக should வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த எபிசோட்லேயே சொல்லியிருக்கோம் should நல்லா இருக்குன்ட்டு. இந்த மஸ்ட்டுன்றது ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. ஸோ ஷுட்டை வச்சு எழுதிட்டு நீங்களே இந்த கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் you are your master, we bring out the master in you.